வணக்கம். வங்கதேச ராணுவம் போருக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று அந்த நாட்டின் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் நோபால் யூனுஸ் உத்தரவிட்டுள்ளாராம். அதையடுத்து சிட்டகாங் நகரில் பீரங்கி, ஹெலிகாப்டர், டேங்குகளை குவித்து வங்கதேச ராணுவம் போர் பயிற்சி ஒத்திகை செய்வதோடு அதன் பின்னணி குறித்த பரபரப்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன. வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவின் ராஜினாமாவை தொடர்ந்து அங்கு இடைக்கால அரசு அமைந்தது தெரிந்த விஷயம்தான். அந்த இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனுஸ் பொறுப்பேற்றதில் இருந்தே இந்தியா வங்கதேசம் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டு வருகிறது. ஷேக் ஹசீனா இந்தியாவுடன் சிறந்த நட்பை கொண்டிருந்த ஒரு பிரதமராவார். அதே நேரம் முகமது யூனுஸ் இந்தியாவுடன் மோதல் போக்கை கடைபிடிக்க தொடங்கியுள்ளார் இப்போது. அதோடு நமக்கு எதிரியாக உள்ள பாகிஸ்தான், சீனாவுடன் சேர்ந்து செயல்படுவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளார் யூனுஸ். குறிப்பாக பாகிஸ்தான் நாட்டுடன் அவர் இணக்கமாக செயல்பட்டு வருகிறார் மிக தீவிரமாகவே. அது மட்டுமின்றி பாகிஸ்தானிடமிருந்து தனி நாடாக வங்கதேசம் உருவாக இந்தியாதான் உதவி செய்தது. ஆனால் அதையெல்லாம் மறந்து வங்கதேச இடைக்கால அரசு இந்தியாவை சீண்டி வருவதோடு பாகிஸ்தானுடன் நட்பு பாராட்டியும் வருகிறது. அதனால்தான் இந்தியா வங்கதேசம் இடையேயான உறவு இதுவரை இல்லாத அளவு மோசமாகியுள்ளது. வங்கதேசம் தற்போது இந்தியாவுடன் வீரியமான மோதல் போக்கை தொடங்கியுள்ளது. அதனால் எல்லையில் தொடர்ந்து பதற்றம் நிலவி வருகிறது. வங்கதேசத்தை பொறுத்தவரை இந்தியாவால் எளிதாக சமாளிக்க முடிந்த ஒரு நாடுதான். காரணம், நம் நாட்டின் பாதுகாப்பு படைகளோடு ஒப்பிடும்போது வங்கதேசத்தின் பாதுகாப்பு படைகள் அளவில் மிகச் சிறியவையாகும். அதனால் மோதல் அல்லது போர் என்று வந்தால் வங்கதேசத்தை இந்தியா எளிதாக ஊதி தள்ளிவிடும். இருப்பினும் தன் பலம் அறியாமல் நம் நாட்டிடம் வங்கதேசம் மோதி வருவது வேடிக்கை கூத்தாகும். இந்நிலையில் தான் இந்தியாவுக்கு எதிரான மோதலுக்கு நடுவே வங்கதேச ராணுவம் புதிய பயிற்சியை தொடங்கியுள்ளது. வங்கதேசத்தின் சிட்டகாங் நகரில் வங்கதேச ராணுவம் போர் பயிற்சியை தொடங்கியுள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. வங்கதேச ராணுவம், விமானப்படை, கடற்படை என்று முப்படைகளும் இந்த பயிற்சியை தொடங்கியுள்ளன. டேங்குகள், பீரங்கிகள், ஹெலிகாப்டர்களும் பயன்படுத்தப்பட்டு வருவதாக அறிய முடிகிறது. முதற்கட்டமாக ராஜ்பரி ராணுவ பயிற்சி பகுதியில் பிப்டி ஃபைவ் இன்ஃபென்ட்ரி டிவிஷன் சார்பில் பயிற்சி தொடங்கப்பட்டுள்ளதாம். அந்த பயிற்சியின் போது அந்நாட்டின் ராணுவ தளபதி, விமானப்படை தளபதி, கடற்படை தளபதி ஆகியோரும் பங்கேற்றுள்ளார்கள். அந்த போர் பயிற்சி வங்கதேசத்திற்கு தற்போது நிலவும் பதற்றமான நிலையை சமாளிக்கவும் இந்தியாவிற்கு மிரட்டல் விடுக்கும் வகையிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள் வங்கதேசிகள். அதாவது தற்போது வங்கதேசத்துடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மியான்மர் நாட்டை மையப்படுத்தி செயல்பட்டு வரும் அரக்கன் ஆர்மியால் அந்த நாட்டுக்கு பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அதுபோல் நமது நாட்டிற்கும் வங்கதேசத்துக்கும் இடையே மோதல் நிலவுகிறது. அதை சமாளிக்கும் வகையில் தான் வங்கதேச ராணுவம் பயிற்சியை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதோடு வங்கதேசம் தமது ராணுவம் உட்பட முப்படைகளையும் பலப்படுத்தும் பணியை மேற்கொண்டும் வருகிறதாம். அதற்காக பிற நாடுகளிடம் இருந்து ஆயுதம் உட்பட ராணுவ தளவாடங்களை வாங்க முடிவு செய்துள்ளது வங்கதேசம். ஃபோர்ஸஸ் கோல் டுவெண்ட்டி தேர்ட்டி என்ற பெயரில் அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் பகுதியாக ராணுவம் உட்பட முப்படைகளையும் ஆக்டிவாக வைத்துக் கொள்ளும் முனைப்பில் அந்த போர் பயிற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
இப்போது நடக்கும் இந்த போர் பயிற்சி அந்நாட்டின் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் நோபால் யூனுஸ் உத்தரவின் பேரில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாம். வங்கதேசம் எந்த சூழலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். காரணம், நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பது மிகவும் முக்கியமாகும். அதேபோல் போர் என்று வந்தால் எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெறுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். ஒரு விளையாட்டில் வெற்றி பெற பயிற்சி எவ்வளவு முக்கியமோ அதேபோல் தான் போரில் வெல்வதற்கும் பயிற்சி முக்கியம். அதனால் நாம் போருக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் இந்த நோபால் யூனுஸ்.